வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸோ உலகமெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil மக்களுக்கு உங்கள் அன்பான டிவைன் தினேஷன் வணக்கம். நவம்பர் மாத பலன்கள், சரிங்களா? இந்த நவம்பர் மாதம் வந்து இந்த வருஷத்துலேயே ரொம்ப சிறப்பான மாதம். ஏன்னா நிறைய நிகழ்வுகள், மு குரு அதிசார பயிற்சி நடக்குது, சரிங்களா? நிறைய நிகழ்வுகள் நடக்க போகுது. இதனால எந்த ராசிக்கு என்ன பலன் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கடகராசி இயற்கையாகவே அழகானவங்க, ரொம்ப பாசம் உள்ளவங்க. அந்த முகம் பார்க்கும் போதே கடகராசி தனியாக தெரியும். அப்படியே ரவுண்டாக அழகாக ஸ்மைலோடு இருப்பாங்க. அதுதான் அந்த கடகராசி. அவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போதுன்னா ஜாக்பாட். இந்த நவம்பர் மாதம் ஜாக்பாட் ராசியில் நம்பர் ஒன் இதுதான். ஏன்னா குரு உங்கள் வீட்டு உள்ளே வராரு, சரியா? சொந்த வீடு. ஸோ சூப்பராக இருக்கு டைம், ஓகேவா? ஓவராலாகவே சூப்பர். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே அடி சிக்ஸர் தான், டன். அடுத்தடுத்து என்னென்னா, ரெண்டாவது வீட்டில் வந்து உங்களுக்கு கேது பகவான் இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. வீட்டில் பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசிக்கோங்க. மூணாவது வீட்டையும் சனி பகவான் பார்க்கறதுனால அந்த எக்ஸாம்ஸ் போகிறவங்க, ப்ரமோஷனுக்கு எழுதுறவங்க, டாக் ஏதோ ஒரு விஷயத்தில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்து நிதானமாக யோசித்து போங்க. ஏன்னா கடகராசிக்கு ஒரு டைம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, ஒரு டைம் புஷ்ஷுன்னு கீழே இறங்கிடுவாங்க. அந்த மூட் ஸ்விங்ஸை வந்து பார்த்து பக்குவமாக ஹேண்டில் பண்ணுங்கள். அது எப்படி ஹேண்டில் பண்ணுன்றது இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், சரிங்களா? நல்ல விஷயம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணுன்னா, அஞ்சு, குடும்பத்தில் ஹாப்பினஸ் ஜாஸ்தியாக இருக்கும். பசங்க, முக்கியமாக உங்களோட பசங்களோட ரொம்ப ஹாப்பினஸ் ஜாஸ்தியாக இருக்கும். கோவில் குளம், முக்கியமாக குலதெய்வம் கோயில் போயிட்டு வர்றதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சந்தோஷமாக போயிட்டு வாங்க, சரிங்களா? இது ஒன்று. முக்கியமாக நீங்கள் அம்மன் கோவில்களோ இல்லை முருகர் கோவிலோ போகிறது வந்து இன்னும் ரொம்ப விசேஷம். ஓகே, ரொம்ப ஹாப்பியான நியூஸ் வந்து கல்யாணத்துக்கு யார் யாரெல்லாம் பொண்ணு தேடுறீங்க, பையன் தேடுறீங்களோ, இது ரொம்ப ஆப்டான டைம். தேடுங்க, நல்லபடியாக கிடைக்கும். கல்யாணம் எல்லா மாப்பிள்ளை பொண்ணை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கல்யாணம் பண்ணணுன்னாலும் இது கரெக்டான டைம். கல்யாணம் பண்ணுறதுக்கு சூப்பராக ஒர்க் ஆகும், சரிங்களா? இது வந்து இது ரொம்ப நல்ல விசேஷம். அடுத்து நீங்கள் வந்து ஏதாவது டாக்குமெண்டேஷன் சம்மந்தமாக எதனா கோர்ட் கேஸில் இருக்கீங்க, ஏதோ டாக்குமெண்டேஷன் சைன் பண்ணணும், இல்லை உங்களோட வயசில் அதிகமாக பெரியவங்க மேனேஜர்ஸோ மென்டாரோ சீனியரோ அண்ணனோ இந்த மாதிரி உங்களோட வயசில் பெரியவங்க அக்காவோ வயசில் பெரியவங்க கிட்ட ஏதோ ஒரு வேலை நடக்கணும், அவங்ககிட்ட பேசணுன்னாலும் இந்த நவம்பர் மாதம் அவங்கள அப்ரோச் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான டைம், சரிங்களா?
உங்கள் லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துட்ருக்காரு. அதனால் பணம் எங்கேயாவது முதலீடு பண்ணியிருக்கீங்கன்னா அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. வெளியே எதுனா எடுக்கணுன்னாலும் எடுத்துருங்க, பரவாயில்ல. பத்தாம் வீட்டை வந்து சனி பகவான் பார்த்துட்ருக்காரு, குரு பகவானும் பார்த்துட்ருக்காரு. ஸோ உங்களுக்கு வந்து சான்சஸ், தொழில் முன்னேற்றத்துக்கு சான்சஸ் கிடைக்கும், கொஞ்சம் இடர்பாடுகளும் கிடைக்கும். சரிங்களா? ஆனால் அந்த இடர்பாடுகளை தாண்டி வந்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து முன்னேறத்துக்கு ரொம்ப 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 நல்ல வழி வகை கிடைக்கும். சரி, என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து யாருன்னா முத்து மாலை போடுற பழக்கம் இருந்தால் நீங்கள் முத்து மாலை போடலாம். இல்லை ஜென்ஸ் எனக்கு பழக்கம் இல்லைன்னா இது முத்துக்கள் ஒரு நாலஞ்சு, ஒரு மூணு முத்து இல்லை ஆறு முத்து, ஒரிஜினல் முத்துங்க, பிளாஸ்டிக் இல்லை, ஒரிஜினல் முத்து வாங்கி சும்மா பாக்கெட்டில் போட்டு வச்சுக்கலாம். இல்லை ஒயிட் ட்ரெஸ் ஒயிட் ட்ரெஸ் இல்லை லைட் கலர் க்ரீம் ட்ரெஸ்ஸஸ், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் நீங்கள் போடுறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் அம்மன் கோவில்கள் நீங்கள் முக்கியமாக திங்கள் இல்லை வெள்ளிக்கிழமை அம்மன் கோவில்கள் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. சாமிக்கு கோவிலுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா அபிஷேகம் பண்ணுறது சாமிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக அம்மனுக்கு பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அபிஷேகம். அன்னதானமாக தரணும்னு நினச்சிங்கன்னா நீர் ஆகாரமாக தாங்க, இளநீராக வாங்கித்தாங்க. சரி, இது வின்டர் சீசன் சார், இளநீர் தர முடியாதுன்னா கூல்ட்ரிங்க்ஸாக வாங்கித்தாங்க. இப்போ சாம்பார் சாதம் தயிர் சாதம் போடுறதை விட கூல்ட்ரிங்க்ஸாக வாங்கித்தாங்க. இதெல்லாம் என்னங்க புதுசாக இருக்கேன்னா இதில் தாங்க ஒன்றும் டீப்பாக போகிறது. இல்லைன்னா இதை வந்து நம்ம நிறைய ரிசர்ச் பண்ணி எதை எப்படி செஞ்சால், இப்போ இப்போ உங்கள் வீட்டிலேருந்து ஆஃபீஸ் போனோம், கார்லேயும் போகலாம், பைக்லேயும் போகலாம், வசதி இருந்தால் ஹெலிகாப்டர்லேயும் போகலாம். அந்த மாதிரி தான் நீங்கள் நம்ம வந்து நிறைய விதமாக சாமி கும்பிட்றோம். உங்களை இன்னும் அடுத்த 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 லெவலுக்கு கொண்டு போயிட்டுருக்கோம். பல விதமாக கும்பிட்றதை விட உங்கள் ராசிக்கு ஏற்ற மாதிரி இப்படி வழிபட்டிங்கன்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக விஷயங்கள் நடக்கும். ஸோ நீங்கள் கடகராசி, நீர் ராசி, நீர் ராசின்றதுனால அம்மன் கோவில்கள், முக்கியமாக நீர்நிலை பக்கத்தில் இருக்க அம்மன் கோவில்கள், ஊர் தேவதை அந்த அம்மன்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி குளம் பக்கத்தில் இருப்பாங்க. அங்கெல்லாம் போக போக சக்தி ஜாஸ்தியாகும். அந்த சாமிங்களுக்கு நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணி வழிபட வழிபட உங்களுக்கு சக்தி ஜாஸ்தியாகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி அபிஷேகம் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இல்லை எனக்கு அம்மனுக்கு பண்ணுற வாய்ப்பு இல்லை, முருகனுக்கு பண்ணணும், சிவனுக்கு பண்ணணும், இல்லை பெருமாளுக்கு பண்ணணும், அபிஷேகமாக பண்ணி பாருங்கள், ரிசல்ட்டு சூப்பராக வரும். மேலும் அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் இருபது வரைக்கும் ஒரு அறுபத்தி ரெண்டு நாள் குரு அதிசார பயிற்சி நடக்குது. ஸோ குரு பயிற்சினா என்ன, குரு அதிசார பயிற்சினா என்ன? குரு பயிற்சினா ஒரு வீட்டில் இருந்து இப்போ நார்மலாக ஒரு க மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு மூவ் ஆகிறார் வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படின்னா அது குரு பயிற்சி. சரி, இது மூவ் ஆகுறாரு. இதுலேயே நடுவில் கொஞ்சம் ஒரு ஒரு அறுபது நாள் முன்னும் பின்னுமெல்லாம் போயிட்டு வருவாங்க. ஏன்னா கிரகங்கள்ன்றது ஒரே வட்டப்பாதையில் ஒரே மாதிரி போகாது. இது வந்து ஒரு சயின்ஸ் தான். கொஞ்சம் முன்னும் பின்னும் போகும். இந்த மாதிரி முன்னாடி போகிறது தான் அதிசார பயிற்சின்றோம். அதுதான் இப்போ இந்த அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் இருபது வரைக்கும் நடக்குது. ஸோ இந்த அதிசாரம் அப்போ என்னென்ன நடக்கும்னா, நிறைய பேருக்கு பலன்கள் மாறும். கல்யாணத்துக்கு தேடுறவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கும். ஜாபு ப்ரமோஷன் தேடுறவங்களுக்கு ப்ரமோஷன் அதிகமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் தேடுறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பணம் வரவு நிறைய பேர் அதிகரிக்கிறதுக்கு தேடுறவங்க எல்லாருக்குமே பண வரவு கிடைக்கும். ஸோ நிறைய பேருக்கு வாழ்க்கையில் நிறைய மாறுதல் கிடைக்கும். குருன்றது முழு சுப கிரகம். ஸோ சுப நிகழ்ச்சியாக ஜாஸ்தியாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நோய் நொடிகள்லாம் குறையும். அதிகமான பண வரவுகள் வரும். அதை நல்ல இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். டாக்குமெண்டேஷன் சம்மந்தமாக நிறைய நீங்கள் கையெழுத்து போடுறது வரும். அது உங்களுக்கே சாதகமாக முடிகிறதுக்கும் நிறைய அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் நம்மளுக்கு இந்த அக்டோபர் மாதத்துலலாம் வந்து சூரியன் செவ்வாயெல்லாம் ஒன்றா இருந்தது. ஸோ நிறைய தடங்கள், நிறைய பேருக்கு அந்த வேலை, பண வரவு, குடும்ப விஷயங்கள், நிறைய விஷயத்தில் அந்த தடங்கள் இருந்துகிட்டே இருந்தது. இந்த நவம்பர் மாதம் சூரியன் செவ்வாயுமே வேறு வேறு வீட்டுக்கு பிரிஞ்சுட்டாங்க. ஸோ அதனால் அந்த தடங்கள் வந்து அதுவே கம்மியாயிடுச்சு. ஸோ இதுவே பெரிய விஷயம் நம்மளுக்கு. அந்த தடங்கள் எது இருந்ததோ அந்த தடங்கள் எல்லாமே இப்போ கம்மியாயிடுச்சு. கூட அந்த தடங்கள் பிரிஞ்சு குரு பகவான் நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதுனால சுபிட்சமான விஷயங்கள் வந்து ஒன்றும் நல்ல ஜாஸ்தியாக மேலே வர்றதுக்கு வந்து ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் இந்த மாதம் வந்து ரொம்ப சுபிட்சமான மாதம். எவ்வளவு இதை கரெக்டாக பயன்படுத்திக்க முடியுமோ அவ்வளவும் பயன்படுத்திக்கோங்க. ஏற்கனவே என்ன தெய்வங்கள்லாம் வழிபடணும், எப்படி வழிபடணும்னு ஃபுல்லாக சொல்லியாச்சு. எந்த நாளில் வழிபடணும், எந்த மாதிரி வழிபடணும்னு அதை ஃபுல்லாக கேட்டு அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்ல விஷயங்கள் வர வாழ்வோம். மேலும் உங்களுக்கு இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எனக்கு எனக்கு இந்த பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை இந்த வண்டி வாகனம் வாங்கணும், இங்கே வீடு வாங்கணும், எந்த திசையில் வாங்கணும், இந்த மாதிரி உங்கள் ஜாதகத்துக்கு குறிப்பிட்டு எதனா கேள்விகள் இருந்தால் கீழே இருக்க நம்பரை நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். வாழ்க வளமுடன்.